வேண்டும் வரம் அருளும் சக்தி வாய்ந்த அம்மன் கோயில். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த அர்த்த மேரு ஸ்ரீ சக்கரம் உள்ள திருக்கோயில். ஈசனை மணப்பதற்காக தேவி ஒற்றை காலில் நெருப்பின் மீது நின்று தவம் இருந்த இடம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சென்னை மாங்காட்டில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாமரங்கள் நிறைந்த மாமரக்காடாக விளங்கியதால் இத்தலம் மாங்காடு என பெயர் வந்தது. இந்த இடத்தில் ஒற்றை மாமரத்தடியில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் தவம் புரிந்து பின்னர் காஞ்சிபுரத்தில் ஈசனை திருமணம் செய்து கொண்டதாக ஐதீகம். சிவபெருமானை மணந்து கொள்ளும் ஆர்வத்தில் ஏற்பட்ட அவசரத்தால் தான் தவத்திற்காக வளர்த்த யாக குண்டங்களை அணைக்காமல் அம்மன் மாங்காட்டிலிருந்து காஞ்சி சென்று விட்டதால் அந்த தீயின் உக்கரம் தாங்காமல் இத்தலத்தில் சுற்றி உள்ள இவ்விடத்தில் வாழும் மக்கள் தாங்க முடியாமல் தவித்தனர். அவர்களின் துன்பத்தை துடைக்கும் விதமாக ஆதிசங்கரர் மாங்காட்டுக்கு வந்தார். எட்டு மூலிகைகளால் ஆன அஷ்டகந்தம் அர்த்த மேரு என்னும் ஸ்ரீ சக்கரத்தை அம்மை தவம் புரிந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்தார். இதனால் தீயின் உக்கிரம் மறைந்து மக்கள் அனைவரும் சுபிசம் பெற்றனர். இந்த கோயிலில் தேவி ஈசனை மணம் முடிப்பதற்காக தவமிருந்து மணக்கோலம் பெற்றதால் திருமண தடை உள்ளவர்கள் எலுமிச்சை மாலை அணிவித்து காமாட்சி அம்மனை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். குழந்தை வரம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் குழந்தை பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும் என்று மக்கள் கூறுகின்றனர்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவாக என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.